வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையினை சிறப்பித்து தருவாராக. அருள்தந்தை அவர்கள்ட்ட அன்பர்கள் பல சந்தேகங்களை கேள்விகளாக எழுப்பி பதில் பெற்றுக்கொள்வது வழக்கம். அந்த மாதிரியான ஒரு கேள்வியும் பதிலையும் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதை தொடர்ந்து அது பற்றின சிறு சிந்தனையும் நாம் செய்ய இருக்கிறோம். அருள்தந்தை அவர்களே, உடற்பயிற்சி செய்யும் போது ஏன் வலப்பக்கமாகவே ஆரம்பித்து செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு அன்பர் கேட்குறாரு. அதுக்கு சாமிஜி சொல்கிறாங்க, மனித உடலிலே உயிர் சுழற்சி, ஜீவகாந்த சுழற்சி வலச்சுழலாகத்தான் இருக்கும். வலப்பக்கம் சுற்றுறது தான் உடலுக்கு நல்லது. அது அழுத்தம் பெறும். அப்பொழுது தான் ஜீவகாந்தம் கூடுதல் ஆகும். அதுக்கு மாறாக இடப்பக்கம் சுற்றினா ஜீவகாந்த ஆற்றல் குறைதல் ஏற்படும். ஒருவரை உட்கார வச்சு அவரை வலப்பக்கமாக சுற்றி கொண்டே இருந்தோமானா அவர்களுடைய நோய் நாளடைவில் நீங்கும். மாற்றி இடப்பக்கமாக சுற்றி கொண்டே இருந்தால் இருவருக்கும் நோய் வந்துடும். இவ்வாறான அமைப்பு இயற்கையிலேயே உடலில் அமைஞ்சிருக்கிறதால தான் அதை கடைப்பிடிச்சி நம்ம எப்போதும் வலப்பக்கமாக ஆரம்பித்து செய்கிறோம் அப்படின்னு பதிலும் சொல்லியிருக்காங்க. இது உடற்பயிற்சி பற்றின ஒரு சந்தேகம்தான். அதற்கு அருட்தந்தை அவர்கள் கொடுத்த பதில் தான். இது சம்பந்தமாகவே நம்ம இன்றைக்கு சிந்திக்கலாம். மனுஷன் எப்போதும் உடல் மன உயிர் நலத்தை பேணி காக்கணும். ஆனால் தேவையில்லாத செயலை நாம் செய்கிறோம். தேவையில்லாத பொருட்களை, கேடு விளைவிக்கக்கூடிய பொருட்களை நாம் நுகர்றோம். இதனால் நம்ம நாமே கெடுத்துக்கிறோம். விளைவு நோய், மரணம். ஒவ்வொருவரும் அவங்களோட உடல் நலத்தை பேணி பாதுகாப்பதை கடமையாக கொள்ளணும். நோய் என்பது தடுக்க முடியாத விபத்து கிடையாது அப்படின்னு அருட்தந்தை சொல்கிறாங்க. நோய் வராமல் தடுக்கிறதும் வந்த நோயை போக்குறதும் திருத்தமாக செய்தோம்னா நமக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். மனிதன் தன்னோட செயல்களையும் புலன் இன்ப அனுபவங்களையும் கட்டுப்படுத்தி அதன் மூலம் ஜீவகாந்த ஆற்றலை பெருக்கிக்கணும். இதனால் அணு அடுக்குகள் சீராகும். இயற்கை முறையிலேயே நாம் உடல் நலம் பெற முடியும்.
இது நான் சமீபத்தில் படித்த ஒன்றை வச்சு நான் சம்மந்தப்படுத்தி பார்க்குறேன். அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த இந்தியாவில் சென்னையில் அதிகமாக மருத்துவ வசதி இல்லாத சமயம் அது. ஒரு சிறுவன் வந்து அவனோட காலில் ஒரு சின்ன புண்ணு ஏற்பட்டிருக்கு. சின்ன புண் தானேன்னு அவங்க யாருமே கண்டுக்கல. அதை நாள்பட நாள்பட அந்த புண்ணு உள்ளுக்குள்ளே பெருசாகி போய் அவனுக்கு உள்ள வலி ஏற்பட்டிருக்கு. ஒரு நிலையில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டிருக்கு. அப்போ பெற்றவங்க வந்து டாக்டர்கிட்ட, உள்ளூர் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கிறாங்க. அந்த உள்ளூர் டாக்டர் பார்த்துட்டு, என்ன இப்படி பாழாக்கி கொண்டு வந்திருக்கீங்களே, இங்கே பார்க்கவே முடியாது, பட்டணத்துக்கு போங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. இப்போ பட்டணத்துக்கு பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே உள்ள டாக்டர் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு உள்ளே வந்து செப்டிக் ஆகிடுச்சு, உடனே காலை எடுக்கணும், இல்லாட்டா உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அதுக்கு எவ்வளவு செலவாகுன்னு கேட்போம் இல்லையா? அப்படி அவங்க கேட்கும்போது, இதுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு 5000 ரூபாய் ஆகும், ஆனால் இங்கே 3000 ரூபாய் தான். நான் வந்து நீங்கள் தெரிஞ்சவங்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்னோடய ஃபீஸை நான் குறைச்சிக்கிட்டு 1500 ரூபா மட்டும் நீங்கள் கட்டுங்க, நம்ம வைத்தியம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நாட்களில் அரசாங்க அதிகாரிகளோட மாத சம்பளமே 15 ரூபா தானாம். அப்போ அந்த சின்ன பையன் யோசிக்கிறான், வெட்டி எடுக்க அதுக்கே அந்த மருத்துவருக்கு நம்ம 1500 ரூபா கொடுக்குறோம்னா அந்த காலை கொடுத்த கடவுளுக்கு நம்ம என்ன தர முடியும் அப்படின்னு நினச்சிட்டு திரும்பி வந்துடுறான் அந்த சிறுவன். கால் தேயிற வரைக்கும் அவனோட ஆலயத்தை நம்ம சுற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த சிறுவன் ஊரில் வந்து சொந்த ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் காலையில் சாயந்தரம்னு டெய்லி கணக்கு வழக்கு இல்லாமல் எண்ணிக்கை இல்லாமல் சுற்றிக்கிட்டே இருந்தானாம். சில மாதங்களில் யாராலையும் நம்ப முடியாத அதிசயமாக அந்த புண்ணு வந்து தானே ஆற ஆரம்பிச்சிருச்சு. நாளடைவில் இருந்த இடம் தெரியாமல் அந்த புண்ணு ஆறிடுச்சு. இனி என்னோடய வாழ்நாள் முழுவதும் முருகன் புகழ் பாடுவதிலேயே கழியும், அதுவே என் உயிர் மூச்சுன்னு சொல்லி அந்த சிறுவன் ஆரம்பிக்கிறாரு. அந்த சிறுவன் தான் நம்ம அனைவராலையும் போற்றப்படக்கூடிய திருமுக கிருபானந்த வாரியார். அப்போது உடலில் நோய் வந்துருச்சுன்னா ஒரு நம்பிக்கையும் நாம் எடுத்துக்கணும், அதே மாதிரி அதற்குண்டான முயற்சிகளையும் நாம் எடுக்கணும். அவருக்கு அந்த நம்பிக்கையும் அவர் அந்த கோயிலை சுற்றின அந்த முயற்சியும் தான் காலே எடுக்க வேண்டிய நிலமையில இருந்த புண்ணை ஆற்றிருக்கு. இப்போ எல்லா உடல் துன்பங்களுக்கும் நம்ம மருத்துவமனைக்கு ஓடணுமா அப்படின்னா ஓட வேண்டியது இல்லை. அதை நாம் எப்படி சரிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். இதைத்தான் இந்த கேள்வியில் அன்பருக்கு அருட்தந்தை அவர்கள் வலச்சுழலாக ஓடக்கூடிய ஜீவகாந்த ஓட்டத்தை நம்ம சரியான முறையில் தூண்டி விட்டாலே போதும் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க.
நம்முடைய பயிற்சிகள் மொத்தத்தையும் சாமிஜி நமக்கு கொடுத்துட்டு கடைசியாக உடல் தளர்த்துதல் பயிற்சி கொடுக்கும்போதும் என்ன சொல்கிறாங்க? பாதத்திலேருந்து தலை வரைக்கும் நம்முடைய உடலை நாம் ஆராதிப்பது போல் உடல் முழுவதும் கவனிக்க சொல்கிறாரு. பாதத்திலேருந்து ஆரம்பிக்கிறோம். பாதத்தில் நாம் அந்த பகுதியிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் நன்கு சீராக நடைபெறுகிறது. பாதங்கள் போதுமான அளவு பலமும் வலிமையும் பெறுகின்றன. பாதங்கள் நன்றாக ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றன. அங்கு அணு அடுக்கு சீரடைகிறது. பாதங்கள் நன்கு ஓய்வு பெறட்டும். ஓய்வு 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 அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளாக நம்ம நினச்சிக்கிட்டே தளர்த்திக்கிட்டே ஓய்வு கொடுத்துக்கிட்டே வர்றம்போது என்ன சொல்கிறாங்க? அந்த உறுப்புகள் எல்லாமே நலம் பெறுறதாகவும் அங்கே அணு அடுக்கு சீரடைகிறதாகவும் அங்கே ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம்லாம் நிறையா கிடைக்குதுன்னு நம்மளை நாமளே திருப்பி திருப்பி சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு நம்பிக்கை, அதுவும் நம்ம உடல் அந்த பிரச்சனை எது இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது. அங்கே நம்முடைய ஜீவகாந்த ஆற்றலை நாம் முழுமையாக பாய்ச்சும்போது, அந்த இடத்துலையே நினைத்து நம்முடைய ஜீவகாந்த ஆற்றலை பாய்ச்சும்போது அது நமக்கு இன்னும் அந்த உடல் உறுப்புகள் அனைத்தையும் நல்ல முறையில் நடத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இப்படி அருட்தந்தை அவர்கள் ஒவ்வொரு இடங்கள்லேயும் நம்ம உடல் நலம் பெறுறதுக்கு நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. அதை நாம் சிறப்பாக செய்து நாம் அனைவரும் நீண்ட உடல் நலம் பெறுவோம், நீண்ட ஆயுள் பெறுவோம், நல்ல உடல் நலத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ்வோம் என்று சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.